வணக்கம், Astro Brindha கோயம்புத்தூர்ல இருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு நபருக்கும் எந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் மாற்றங்கள் ஒருத்தருக்குள்ள ஏற்படுத்த போகுது, அது எத்தனை விதத்துல எந்தெந்த விதத்துல ஆக்கப்பூர்வமாகவும் எந்தெந்த விதத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்கு உண்டான வீடியோ இது. பொது பலனா இதை நம்ம எடுக்கவும் முடியாது. அதே சமயத்துல அவங்க சுய ஜாதகத்தோட அதை பொருத்தி ரொம்ப வரி பண்றதுக்கு வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன் அப்படின்னா ஒருத்தரோட ஜாதகத்துல அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பனை அப்படின்னு அமைய பெற்றிருக்கோ அந்த கொடுப்பனைக்கு ஏற்ற மாதிரிதான் ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில கிடைக்கவும் செய்யும், ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில இருந்து பறிக்கப்படவும் செய்யும். அந்த கொடுப்பனையை ஆக்டிவேட் பண்றதுக்கு அதற்கேற்ற தசாவும் புத்தியும் அந்தரமும் வரும்போது கோச்சார கிரகங்கள் அதை எடுத்து கொடுத்துட்டு போகும். ஸோ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த மாதிரியான சீக்ரெட்ஸை எந்த மாதிரியான மிராக்கிள்ஸை ஒருத்தரோட வாழ்க்கையில ஓப்பன் அப் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
kanni rasi kanni லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனியாகப்பட்டது kanni rasi kanni லக்னக்காரங்களுக்கு ஏழாம் பாவம்னா சோசியல் ஐடென்டிட்டி, ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற வீட்டுல போய் அமைய பெற்றிருக்கும். எப்பவுமே சனியை பத்தி ஒரு வார்த்தை மனசுல எனக்கு அடிக்கடி படக்கூடிய விஷயம் என்னன்னா, சனி ஒரு பாவத்துக்கு வருது, சனி ஒரு பாவத்தை சார்ஜ் எடுக்குது அப்படின்னா அது உறுதியா கொடுத்துரும். ஆனா கொடுக்கறது எதுக்கு அப்படின்னா நம்மளோட பொறுமை நிதானத்தையும் சகிப்புத்தன்மையை சோதிச்சு அதுல உண்டான மெச்சூரிட்டி கொடுக்கறதுக்காக தான். அப்ப இது வரைக்கும் கல்யாணம் ஆகல அப்படின்னு காத்துட்டு இருக்கிற kanni rasi kanni லக்னக்காரங்களுக்கு இது திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. ஏன் அப்படின்னா ரெண்டாம் பாவமான குடும்ப வாழ்க்கை வருமானத்தையும் சுட்டி காட்டக்கூடிய துலாத்துல குருவோட ஆஸ்பெக்ட் வந்துடும். ஸோ குடும்ப வாழ்க்கை ஏற்படுறதுக்கு காத்துட்டு இருக்கிற kanni rasi kanni லக்னக்காரங்களுக்கு ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கு, கொடுப்பனை இருக்கு அப்படிங்கும்போது உறுதியாகவே இந்த வருடம் அதுக்கான ஓப்பனிங்கை கொடுத்துரும். சனியுடைய அடுத்த ஆஸ்பெக்ட் அவங்களோட நாலாம் பாவத்துக்கு வருது அப்படிங்கும்போது வீடு வசதி, வாகனம், சுகம், சௌரியங்கள் இதை பெருக்கிறதுக்கு ஏற்ற காலகட்டமாக தொழில் ரீதியாக வீட்டை இடமாற்றம் செய்வது, தொழில் ஸ்தாபனத்தை இடமாற்றம் செய்வது, வீட்டிலேயே இருந்து second source of income generate பண்றது, இதற்கான காலகட்டமாகவும் இந்த வருடம் இருக்க போகுது. குரு நாலாம் அதிபதியாகி ஏழாம் அதிபதியாகி பத்தாம் பாவத்துல போய் அமைய பெற்றிருக்கு அப்படிங்கும்போது பத்துல வந்தா பதவிக்கு பங்கம் அப்படின்னு எப்பவுமே குரு பற்றி ஒரு ஒரு கூற்று உண்டு. அது என்ன அப்படின்னா குரு வர இடத்துல குரு வந்து அமர்ற இடம் என்னைக்குமே ஆஹ் நம்ம கொஞ்சம் நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்காது. கௌரவம் ரொம்ப பார்க்கக்கூடிய இடமாக அமைய பெற்றோம். தொழில் ஸ்தானத்துல கௌரவம் பார்த்தோம், அது ஒரு இடத்துல இருந்து நம்ம கௌரவம் பார்க்குறோம் அப்படிங்கும்போது சில இடங்கள்ல அது மீட் ஆகாது. அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் இந்த ஒரு வருடம் பெருசா கௌரவம் பார்க்காதீங்க. இந்த ஒரு வருடம் அந்த ஒரு அந்த அந்த மெச்சூரிட்டி மட்டும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிட்டீங்க, சிரிச்சுக்கிட்டு கடந்து போக கத்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்துல வந்தா தொழில் பங்கம் அப்படிங்கிற அந்த விஷயத்த உங்களால ஹேண்டில் பண்ணிட முடியும். ஆனா இது ரொம்ப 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 கடினம். சொல்றது ரொம்ப எளிது, ஆனா தொண்ணூறு சதவீதம் இதை தவற விட்டுருவாங்க. இந்த ஒரு பத்து சதவீதம் ஹோப்பை நீங்க கையில தொட்டீங்க அப்படின்னா உங்களால அதை ஹேண்டில் பண்ணிட முடியும். கொஞ்சம் ஆர்குமெண்டிவா இருப்பீங்க. நார்மலா இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமான ஆர்குமெண்டிவாகவும், நார்மலா இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமா ஹார்ஷாவும் இந்த வருஷம் நீங்க இருக்க போறீங்க. அதையும் உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. ஏன்னா ஆறாம் அதிபதியான டிஸ்அக்ரிமெண்ட்ஸையும் வம்பொலைக்கும் சண்டையும் சுட்டி காட்டக்கூடிய சனி உங்களோட லக்னத்தை ஆஸ்பெக்ட் பண்ண போகுது. லக்னத்தை ஆஸ்பெக்ட் பண்ணுது அப்படிங்கும்போது நர்வ்ஸ் சம்பந்தமான, நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. உங்களோட ஆர்கியூமெண்ட், நம்ம யாரு கூட ஆர்கியூமெண்ட் பண்றோம், எந்த லெவல்ல நம்மளோட ஆர்கியூமெண்ட் இருக்கு, எந்த லெவல்ல டிஸ்அக்ரிமெண்ட் இருக்கு அப்படிங்கிற விஷயத்துல எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. நீங்க மத்தவங்களுக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய துறையில இருக்கீங்க, ஒரு அட்வைசரா, ஒரு கன்சல்டண்டா, ஒரு கைடா இருக்கீங்க, வீட்லயே வந்து சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஏற்றமான காலகட்டமாக இருக்க போகுது. ஆனா ஆறாம் அதிபதியா இருக்கிற சனி ஏழாம் பவன விரயத்துக்கு போயிருக்கு. பார்ட்னர்ஷிப்பை தொட்டு சில விரயங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். ஆறாம் பாவத்துல குரு ராகு அமைய பெற்றிருக்கு அப்படிங்கும்போது நீங்க கடன் விவகாரங்களை இறங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் எல்லை மீறி இறங்க வச்சிரும். அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. தொழில் ரீதியாக பெரும் கடனுக்குள்ள கன்னிராசி கன்னி லக்னக்காரங்க கண்மூடித்தனமாக இறங்குறதுக்கான காலகட்டமாக இருக்க போது, அது அஷ்டமாதிபதியோட எங்கேயாவது உங்க ஜாதகத்துல சம்பந்தப்பட்டுருச்சு அப்படிங்கும்போது பெரும் இழப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால தொழில் விஸ்தாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமை நிதானத்தையும் கடைப்பிடிங்க. சனியுடைய பார்வை ஏழாம் பாவத்திலிருந்து உங்களோட நாலாம் பாவத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ள கொஞ்சம் நிம்மதி குறைபாடு ஏற்படும். வீட்டுக்குள்ள கொஞ்சம் வைப்ரேஷன் எனர்ஜி மாற ஆரம்பிக்கும். அதை ஹேண்டில் பண்றது சுலபமான காரியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா குருடைய பார்வை, நாலாம் அதிபதியோட பார்வை அந்த நாலாம் பாவத்துக்கு வருது அப்படிங்கும்போது உங்களால் அதை ஈஸியா எதிர்கொண்ட முடியும். கல்வி விவகாரங்கள்ல கொஞ்சம் தடையை கொடுக்கும், அதுவும் ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஆனா இது எல்லாத்துக்குமே ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இது நாள் வரைக்கும் உங்க ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இல்லை அப்படின்னா சனி லக்னத்தை பார்த்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது ஆறாம் அதிபதியாக இருந்து மீனத்திலிருந்து லக்னத்தை பார்த்துருச்சு அப்படிங்கும்போது ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. சனியுடைய அர்த்த பார்வை உங்களோட பத்தாம் பாவத்துக்கு, உங்களோட ஒன்பதாம் பாவத்துக்கு போகுது. ஒன்பதாம் பாவத்துக்கு சனியோட ஆஸ்பெக்ட் போகுது அப்படிங்கும்போது தகப்பனுடன் உண்டான அந்த உறவுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் வேணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் வேணும். உங்க நாலாம் பாவமான தாய் ஸ்தானத்துக்கும் சனியோட ஆஸ்பெக்ட் இருக்கு அப்படிங்கும்போது தாயுடன் உண்டான உறவையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. கல்வியை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல சனியோட ஆஸ்பெக்ட் தாக்கம் இருக்கு அப்படிங்கும்போது நார்மலா நீங்க போடுற எஃபர்ட்ஸை விட கொஞ்சம் எஃபர்ட்ஸ் ஜாஸ்தி போட வேண்டி வரும். அந்த இடத்துல குருவோட பார்வையும் சேர்ந்து இருக்கு அப்படிங்கும்போது மனப்பாடம் பண்ண நார்மலா நான் ஒரு தடவை பார்த்தாலே அந்த எக்ஸாம் நான் போய் எழுதிருவேன், நான் ஒரு விஷயத்த பார்த்தா நான் ஒப்பிச்சிருவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருடம் அந்த மாதிரி இருக்காது. அப்ப குழந்தைங்க கொஞ்சம் ஒரு தடவை படிக்க வேண்டிய விஷயத்த மூணு தடவை படிங்க, நாலு தடவை எழுதி பாருங்க. அப்ப அந்த எஃபர்ட்ஸ் நீங்க டபுள் ட்ரிபிள் டைம்ஸா போடுறீங்க அப்படிங்கும்போது போட்டித் தேர்வுகளாகட்டும், பள்ளிக்கூடங்கள்ல உங்களோட மதிப்பெண் ஆகட்டும், இது உங்களால ஸ்டெபிலைஸ் பண்ண முடியும். அடுத்த படிநிலையை நோக்கி உங்களை உயர்த்தி செல்ல முடியும். ஸோ பேரண்ட்ஸும் அப்படிதான் உங்க குழந்தைங்கிட்ட நாங்கள் நார்மலாக ரொம்ப பிரைட்டா இருப்பாங்க குழந்தைங்க, இப்பெல்லாம் மனப்பாடம் பண்ணா அவங்க மறந்துடுறாங்க, எக்ஸாம்ல போய் மார்க்காவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு அந்த ஃபீ ஃபீலிங் வருது அப்படிங்கும்போது அவங்கள ஒரு விஷயத்த ரிப்பீட்டடா படிக்க சொல்லுங்க, அதே விஷயத்த ரிப்பீட்டடா எழுத சொல்லுங்க. அந்த ஒரு தடவை படிச்சு ஒரு தடவை எழுதுறதுங்கிறது தடையை கொடுத்துரும். ரிப்பீட்டடா படிக்கணும், ரிப்பீட்டடா எழுதி பார்க்கணுங்கிற அந்த ப்ராக்டிஸை இந்த வருஷம் குழந்தைகிட்ட கொடுத்தீங்கன்னா நீங்க கல்வியை பற்றி கவலைப்பட வேண்டாம். பெரியவங்க படிக்கிறீங்க மேல அப்படின்னா நீங்களும் இந்த விஷயத்த கண்டிப்பா கடைபிடிங்க. இந்த ராகுகேது பயிற்சி, இந்த சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சி கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்துல பெரிய பிளஸ்ஸா இருக்க போகுது அப்படின்னா தொழில பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளஸ். அது இனிஷியலா பயத்தை கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாருமே சொல்றது அப்படிதானே, பத்துல வந்தா பதவிக்கு பங்கம்.
ஒரு பதவியில ஒரு மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தும். ஆனா அந்த வர அந்த பங்கம் ஆக்கப்பூர்வமான விஷயத்தை கொடுக்கக்கூடியதாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நாலு ஏழுக்குடைய அதிபதியான குரு உங்களுக்கு பத்தாம் பாவத்துல வருது அப்படிங்கும்போது அது மூலமா செல்ஃப் என்டர்பிரனரா கூட நீங்க மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால வரைக்கும் நான் ஒருத்தர் கீழே தான் வேலை பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்க திடீர்னு சுயதொழில் இறங்கிருவாங்க, தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிடுவாங்க. ஸோ வரக்கூடிய அந்த பங்கத்தை ஆக்கப்பூர்வமான ஒரு பங்கமாக உங்களால கன்வெர்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு நிறைய விஷயங்களை யூனிக்கா உங்களை சிந்திக்க சொல்லும், யூனிக்கா செயல்பட சொல்லும். குரு ராகுடைய பார்வை ஆறாம் பாவத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கும்போது ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இல்லாத நோய் இருக்கிற மாதிரியும் இருக்கிற நோய் இல்லாத மாதிரியும் மறைச்சு விட்டுரும். திடீர்னு பார்த்தா பூதாகரம் ஒன்று வளர்ந்துட்டு இருக்கும். ஸோ இந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ தொழில் ரீதியாக சில சங்கடங்களையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வருடமாக இது இருக்க போது, ஆனா அந்த பயமும் அந்த சங்கடமும் உங்களை அடுத்த படிநிலை காக்கப்புறமா எடுத்துட்டு போறதுக்காக மட்டும்தான் இருக்கும். ஸோ தொழில் அப்படிங்கிற விஷயம் பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக kanni rasi கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த வருடம் இருக்க போகுது. சிந்தனை அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் கேர் எடுக்கணும்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அஞ்சாம் பாவாதிபதியான சனி மீனத்துல போய் உட்காந்துருச்சு. படிக்கணும்னு நினைக்கிறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும்னு நினைக்கிறவங்களா தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்க பாடி அந்த அளவுக்கு நீங்க எனர்ஜியஸா வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களால அந்த விஷயத்தையும் ஈஸியாக ஓவர் கம் பண்ணிட முடியும். தகப்பனோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குடும்ப வாழ்க்கையும் வருமானத்துக்கும் குரு குருவோட ஆஸ்பெக்ட் ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருக்கு அப்படிங்கறதுனால தொழில் உறுதி, அதை தொட்டு வருமானமும் உங்களுக்கு உறுதி. சனி லக்னத்தை பார்க்கறதுனால அதுல நிறைய தடைகளும் தாமதங்களும் இருக்குமே தவிர ரொம்ப ஆக்கப்பூர்வமான பயிற்சியாகத்தான் இந்த வருட பயிற்சி இருக்க போது. நீங்க சண்டை போடுறோம், டிஸ்அக்ரிமெண்ட்டோடு இருக்கோம், டெய்லி டெய்லி விவாதம் பண்றோம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. இதை உங்களால ஹேண்டில் பண்ண முடிஞ்சு முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. வாழ்க வளமுடன்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் bliss கூடுவாஞ்சேரியில limited period offer miss பண்ணிடாதீங்க மக்களே.